Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். வழக்கறிஞர் மகனை பரீட்சை எழுத அனுமதிக்காத பாபா. அதாவது 1913ஆம் ஆண்டு 1913ல ஒரு புகழ்பெற்ற குஜராத்தி வழக்கறிஞர் சேத் ஹரி சீதாராம் தீக்ஷித், நம்ம எல்லாருக்கும் தெரியும் திரு காக்கா சாஹிப் தீக்ஷித், அவர் பல மாதங்களுக்கு ஷீரடியிலே தங்கியிருந்தாரு. ஆரம்பத்துல அவர் தனியா தான் வந்து ஷீரடியில இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அவருடைய மனைவியும் ஷீரடிக்கு வந்து அவர் கூட தங்கியிருந்தாங்க. இதனால என்னாச்சு அப்படின்னா, இவங்க தங்களுடைய மகனையும் சகோதரருடைய மகனையும் பம்பாயில உறவினர்கள் கிட்ட வந்து விட்டுட்டு வந்தாங்க. திரு தீக்ஷித்துடைய மனைவி ஷீரடியில வந்ததுக்கு அப்புறமா 2 மாதங்களுக்கு அப்புறமா அவங்களுடைய மகன் பாந்திராவில திடீர்னுட்டு நோய்வாய்ப்பட்டாரு. உறவினர்கள் தீக்ஷித் தம்பதியருக்கு கடிதம் எழுதி மகனுடைய உடல்நிலை காரணமா உடனடியா அந்த தம்பதியினர் பம்பாய்க்கு திரும்புமாறு கேட்டுக்கிட்டாங்க. தீக்ஷித் தம்பதியினர் வந்து பாபாவுடைய அனுமதி வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்போ பாபா அவங்கள என்ன சொல்றாரு அப்படின்னா, ஷீரடியை விட்டு நீங்க போக வேண்டாம் அப்படின்னுட்டும் அதுக்கு பதிலா அவங்களுடைய மகனை ஷீரடிக்கு அழைச்சின்னு வரும்படி சொல்லிட்டாரு. அவங்களுடைய மகன் ரொம்பவும் பலவீனமாவும் நெஞ்சு வலியால் அவதிப்பட்டதாலும் மருத்துவர்கள் அவருடைய கல்வியை தற்காலிகமாக நிறுத்த வந்து அறிவுரை சொல்றாங்க. இப்போ அவங்களுடைய சகோதரர் மகனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது. அதாவது அவருக்கும் வந்து அசாதாரணமான இந்த அலர்ஜிகள் மாதிரி வந்து அவரும் அனுபவிக்க ஆரம்பிச்சாரு. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 2 குழந்தைங்களையும் வந்து ஷீரடிக்கு அழைச்சின்னு வராங்க. குழந்தைகளுடைய உடல்நிலை இப்படி இருக்கும்போது பாபாவுடைய ஆலோசனைகள் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. கொஞ்ச நாட்கள் ஷீரடியில தங்கினதுக்கு அப்புறமா அந்த குழந்தைங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அடைஞ்சது. அதுக்கப்புறமா பாந்திராவில இருந்து உறவினர்கள்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்தது. அதாவது இவங்க ஷீரடியிலே தங்கி இருக்காங்க இல்லையா, அதனால அவங்க ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாங்க. என்னன்னுட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய மகனுடைய பரீட்சை நவம்பர் 2ஆம் தேதி வந்து நடைபெற இருக்கு அப்படின்னுட்டும், அதனால அவங்க வந்து உடனடியா திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருந்தது. பாபா கிட்ட பரீட்சை எழுத அனுமதி கேட்ட போது பாபா பெருசாலாம் ஒன்னும் சொல்லல. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பாஹு அப்படின்னு சொன்னார். அதாவது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு மட்டும் சொல்லிட்டாரு. இதனால அந்த குழந்தைங்க பாந்திராவுக்கு போகாம ஷீரடியிலேயே வந்து பாபா கூடயே தங்கியிருந்தாங்க. நவம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு மற்றும் ஒரு கடிதம் வந்தது. அதுல என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, எதிர்பாராத காரணங்களுக்காக தேர்வுகள் வந்து நவம்பர் 6ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. மறுபடியும் பாபா கிட்ட கேட்டபோது அவர் அதே பதில தான் சொன்னாரு. என்னன்னுட்டு அப்படின்னா, பாஹு அப்படின்னாரு. அதாவது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா நவம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு இன்னும் ஒரு கடிதம் வந்தது. அதுல நவம்பர் 6ஆம் தேதி தேர்வுகள் வந்து நடக்கல அப்படின்னுட்டு உறுதிப்படுத்தப்பட்டு நவம்பர் 13ஆம் தேதிக்கு வந்து தேர்வுகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது.
உறவினர் ஒருத்தர் வந்து இந்த குழந்தைங்களை அழைச்சின்னு போறதுக்காக ஷீரடிக்கு வருவாரு அப்படின்னுட்டும் அதுல தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு உறவினர் ஒருத்தர் ஷீரடிக்கு வந்தாரு. அடுத்த நாள் பாபா அந்த ரெண்டு குழந்தைங்களும் அவர்கிட்ட வந்து அனுப்பி வச்சாரு. நவம்பர் 13, 14 மற்றும் 15ஆம் தேதிகள்ல தேர்வுகள் வந்து நடந்தது. இதுல இந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த தேர்வுகள்ல நல்லபடியா எழுதி தேர்ச்சி அடைஞ்சாங்க. இது எல்லாமே பாபாவுடைய வழிகாட்டுதலால அவங்களுடைய உடல் நலம் குணமடைஞ்சு தேர்வுகள்ல பங்கேற்றதையும் வெற்றி பெற்றதையும் வந்து காட்டுது. அதே மாதிரி ரெண்டே எழுத்துக்கள் தான் பாபா சொன்னாரு. அதாவது பாஹு அப்படின்னாரு. அதாவது நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அந்த பதிலால பாபாவுடைய வழிகாட்டுதல் குழந்தைகளுடைய வாழ்க்கையில மிகுந்த ஒரு தாக்கம் ஏற்படுத்துது அப்படின்றது பக்தர்கள் நாம தெரிஞ்சுக்க முடியுது. பாபா ரொம்ப குறைவா பேசினாலும் அதுல ஆழ்ந்த அர்த்தமுள்ளதாவே இருக்கு அப்படின்றதும் நமக்கு இதுல இருந்து புரிய வருது. நன்றி. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले।